الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولهن مثل الذي عليهن بالمعروف. وقال النبي صلى الله عليه وسلم: تنكح المرأة لأربع، ولمالها ولجمالها ولحسبها ولدينها، فاظفر بذات الدين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இரண்டு ஆலிம்களின் இல்ல திருமணம். கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் எங்களது ஆசிரிய பெருந்தகை அபுல் ஹசன் ஹசரத் அவர்களுடைய மகனார் அப்துல் சமத் நூரானி ஹசரத் அவர்களுக்கும், கண்ணியத்திற்குரிய திவான் முகமது ஹசரத் அவர்களுடைய மகளாருக்கும் நடக்கிற இந்த நிக்காகை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. எங்களது ஹசரத் அவர்கள் இயற்கையிலேயே ஒரு அற்புதமான உற்பத்தியாளர். காரணம், தன்னுடைய பிள்ளைகள் அத்துணை பேர்களையும் மார்க்க விற்பனர்களாக, மார்க்கத்தை சொல்லுகிற நல்லவர்களாக மாற்றி இருப்பதே அவர்கள் ஒரு சிறந்த இறைநேசர் என்பதற்கு சான்று. ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒரு கதை படித்தேன். யார் சிறந்தவர்கள் என்பதை சோதிப்பதற்காக ஒரு நிறுவனம் 3 பேர்களை தேர்வு செய்கிறது, சீப்பு கம்பெனி, சீப்பு விற்பதற்காக. அந்த 3 பேர்களிலும் சிறந்தவர்கள் யார் என்று சோதிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவரின் கையிலேயும் 50 சீப்புகளை கொடுத்து புத்தர் மடாலயத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். போய் வித்து வித்து வர வேண்டும் என்று. ஒருவர் சென்றார். புத்த மடாலயத்தில் எல்லோரும் மொட்டையடித்து அமர்ந்திருப்பார்கள். ஒரு 30-40 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. தலையில ஒரு முடி இல்லை. இவங்கள்ட்ட போய் எப்படா சீப்பு விற்கிறது? அதனால் போனவர் சொன்னார், தலையில் முடி இல்லை என்றால் என்ன பிரச்சனை இல்லை, முதுகாவது சொரிந்து கொள்ளுங்கள்.
கொஞ்சம் சீப்பு வாங்குங்கள் என்று சொல்ல அந்த 50 சீப்பில் 5 சீப்பு வாங்கினார்கள். வந்து சொன்னாரு, இங்கெல்லாம் விற்க முடியாது, அதனால ஒரு 5 தான் வித்துச்சு. இரண்டாவது உள்ளவர் சென்றார். அவர் உள்ளே போய் பார்த்தார். இவர் ஏற்கனவே வந்தவர் சொல்லிட்டாரா இல்லையா, 5 தான் வித்துச்சு, எல்லாம் மொட்டையா உட்கார்ந்துருக்கானுவ. உள்ள போனவர் சொன்னார், அவர் முதுகு சொரிய என்று விட்டார். ஆனால் உங்களை பார்க்க வருபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்களே, தலைவிரி கோலமாக வந்தால் உங்களுக்கு அழகல்ல, அதனால் இங்கு இருக்கிற நிறைய 30 கண்ணாடிகள் இருக்கிறது. அந்த கண்ணாடிக்கு முன்னால் ஒவ்வொரு சீப்பை வைத்தால் அந்த கண்ணாடிக்கும் அழகு, உங்களுக்கும் அழகு. சரி, 30 சீப்பு வித்துருச்சு. இரண்டாவது உள்ளவர் போனார், 30 சீப்புகளை விட்டு விட்டு வெளியே வந்தார். சபாஸ், நல்லது. மூணாவது உள்ளவர் போனாரு, அங்க போய் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, வெளியே வரல. வந்தவர் சொன்னார், என்ன சீப்புடா வித்தாச்சா? வித்துருச்சு, ஒரு 1000 சீப்பு ஆர்டர் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கிற போதுதான் அவர் சொன்னார், நிறைய செவர் முழுவதும் பழமொழி எழுதி வைத்திருக்கிறீர்கள், புத்தரின் வாசகங்களை எழுதி வைத்திருக்கிறீர்கள். இது இங்கே வந்தால் மட்டும்தான் தெரியும். ஆனால் நான் சொல்லுகிறேன், சீப்பிலே அந்த வாசகங்களை குறிப்பீர்களே ஆனால், புத்தரின் நற்சொற்களை சீப்பிலே பொறித்தால் எல்லா இல்லங்களுக்குள்ளும் சென்றால் எல்லோரும் நல்லவர்களாக வாழ்வார்களே. 50ஐயும் கொடு, இன்னொரு 1000, அது போச்சுன்னா இன்னொரு 1000 என்று சொன்னார்களாம். இப்ப யார் சிறந்த விற்பனையாளர்? உருவாக்கும் திறன் கொண்டவர். இதை போலவே தூரநோக்கு திறனோடு உருவாக்கும் திறன் கொண்ட ஆலிம்களை ஹதரத் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ஆலிமுக்கு சரியத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மணாளர்கள் மணாளிகள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர்தான் மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறார். கிதாபுன் நிக்கா. இருந்த போதிலும் கூட இங்கே அமர வைக்கப்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினால் ஒன்று இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். நிக்காஹின் மஜ்லிஸ், மாப்பிள்ளை ஒரு சிந்தனையில் அமர்ந்திருப்பார், வந்திருப்பவர்கள் எல்லாம் ஒரு சிந்தனையில் அமர்ந்திருப்பார்கள், ஹதரத் அவர்கள் பல வேலைகளை வைத்துவிட்டு வந்திருப்பார்கள். அதனால ஓரிரண்டு செய்திகள் மட்டும். மணாளி மணாளரிடத்திலே, அது ஆலிம்சாவா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, மணப்பெண் ஒரு பெண் கணவனிடத்திலே என்ன எதிர்பார்ப்பாள் என்றால், வார வாரம் பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டார். 2 மாசத்துக்கு ஒருக்கா சின்ன காயின்ஸ் வேணும்னு எதிர்பார்ப்பாளா? இல்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் எதிர்பார்ப்பது, 4 பேர் இருக்கிற சபையில் என்னை மதிக்க வேண்டும். இந்த மதிப்பை உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, 4 பேர் இருக்கிற போதுதான் மனைவியை இளக்காரமாக பார்ப்பார்.
இதுதான் உலகத்தில் இருக்கிற எந்த பெண்ணுக்கும் பிடிக்காத பழக்கம். அதனால மணாளர் மனைவியை மதிக்கிற மணாளராய் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவை அண்ணல் பெருமானார் மதிக்கிறார்கள். ஆயிஷா சித்திகாவை பெருமானார், ஆயிஷா என் மனம் தொட நாடுகிறது, நீ அனுமதி கொடுக்கிறாயா என்று கேட்டார்களே. இப்ப கணவன் மனைவியை மதிக்கிற போது அந்த இல்லம் தோற்பதே இல்லை. அதே மாதிரி மனைவியும் கணவனை மதிக்க வேண்டும். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா கஷ்டப்பட்டு பாத்திமாவை புடிச்சு எந்திரிக்கிறாங்க. ஏம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறீங்க? கஸ்தூரி மனம் வருகிறது தெரிகிறதா? அப்படியானால் என் கணவர் உள்ளே வருகிறார் என்று பொருள். என் கணவர் வருகிற போது நான் எப்படி அமர்ந்திருந்து வரவேற்பேன் இல்லையா? அந்த மதித்த விதம் அலாதியான மதிக்கிற கணவன் வாழ்க்கையில் தோற்பதில்லை. இரண்டாவதாக ஒரு செய்தியை நான் பதிவு செய்வேன். நீங்கள் நிறைய மணாளனும் மணாளியும் 16 செல்வங்களையும் உங்க தகப்பனாரை போல வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தார் பெரிய வாக்கியம். 16 வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதோடு அன்புக்குரியவர்களே, நோட்டு கையெழுத்தாகி வரப்போகிறது. இந்த செய்தியோடு நான் நிறைவுக்கு வருகிறேன். குழந்தைகள் பிறந்தால் நிறைய பேர் கல்யாணம் முடிச்சவங்க வந்திருக்கிறாங்க. தாய்மார்களாக இருப்பவர்கள் தந்தையின் சிறப்பை சொல்ல வேண்டும், தந்தை தாயின் சிறப்பை சொல்லி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். இன்னைக்கு இந்த சொல்றதே கம்மியா போயிடுச்சு. நாம கதை சொல்லாம விட்டதின் விளைவு, சிங்கம் கதை சொல்லுகிறது, புலி கதை சொல்லி பிள்ளைகளை வளர்க்கிறது. எல்லாம் கேம் வழியா போய் அது சொன்னா கதை கேட்கலாம், நாம சொன்னா கேட்கறது இல்லை. ஆண்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் தாயை மறந்து விடாதே என்று. ஆனால் தாய்மார்கள் பிள்ளைகளிடத்திலே தகப்பனை மறந்து விடாதே என்று சொல்கிறார்களா? அன்பிற்குரியவர்களே, தகப்பன் யார் தெரியுமா? அவள் வயிற்றிலே சுமக்கிறாள் பிள்ளையை. ஆனால் தகப்பன் தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் தலையில் சுமக்கிறான். கல்யாணம் முடிஞ்சதிலிருந்து கபருக்கு போற வரைக்கும் மனைவியையும் பிள்ளைகளையும் தலையில் சுமக்கிற அந்த கணவனை பற்றி சொல்ல வேண்டுமே பிள்ளைகளிடத்திலே. உங்க வாப்பாவை மறந்துடாதடா, உங்க வாப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை விட்டுறாதடா, அவர் சிறந்தவர்ரா நல்லவர்ரா என்று சொல்லி வளர்க்க வேண்டிய பண்பு இன்றைக்கு சமூகத்திற்கு தேவை இல்லையா? ஆனா இன்னைக்கு என்ன சொல்லப்படும் தெரியுமா? வீட்டுல பொம்பளை எல்லாம் உங்க ஒப்பனை நம்பாதடா, அது லூசுடா, அது பேச்சை கேட்டா நீ விளங்க மாட்ட. இதன் விளைவு என்ன தெரியுமா? 60 வயதை தாண்டிய நிறைய பேர் இன்றைக்கு வயதானவர்கள் குடும்பத்திலே அனாதைகளாய் வாழ்கிறார்கள். தகப்பனாற்ற உட்கார்ந்து பேசுற மகன்கள் இல்லை.
எப்படி இருக்கீங்க வாப்பா, உங்க நிலைமை என்ன? பேசுகிற பிள்ளைகள் இல்லை. அதனால் அன்புக்குரியவர்களை, ஒருவரை ஒருவர் மதித்து வாழுகிற, புரிந்து வாழுகிற, பிள்ளைகளுக்கு புரிய வைத்து வாழுகிற பாக்கியத்தை இந்த மணாளர்களுக்கு அல்லாஹ் வழங்க வேண்டும். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.